Happy Mom நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான இனிய வணக்கம். இன்றைய பதிவில் வைகாசி விசாகம் விரதமிருந்து வழிபடும் முறை, poojai செய்யும் முறை, படிக்க வேண்டிய பதிகம், நெய்வேத்தியம், செய்ய வேண்டிய தானம் ஆகியவற்றை தெரிந்து கொள்ளலாம் வாங்க. எல்லாம் வல்ல முருகப்பெருமானின் பல்வேறு வகையான விரதங்களில் மிகவும் விசேஷம் வாய்ந்ததாக சிறப்புக்குரிய திருநாளாக திகழ்வது இந்த வைகாசி விசாகம். விசாக நட்சத்திரம் ஞானத்துக்குரிய நட்சத்திரம் என்பதால் விசாக நட்சத்திரத்தில் அவதரித்து குழந்தை பருவத்திலேயே தந்தைக்கு வேதத்தின் பொருள் உரைத்தவன் என்பதனால் முருகனை ஞான பண்டிதன், தகப்பன் சுவாமி என்றெல்லாம் அழைக்கிறோம். எம்பெருமானாகிய சிவபெருமானுக்கு சத்யோஜாதம், வாமதேவம், அகோரம், தற்புருஷம், ஈசானம் என ஐந்து முகங்கள் உண்டு. இந்த பஞ்ச முகங்களோடு ஆறாவது முகமான அதோ முகம் வெளிப்பட்டு இந்த ஆறு முகங்களின் நெற்றிக்கண்ணிலிருந்து நெருப்பு பிரகாசமாக நம்முடைய ஆறுமுகனார் தோன்றிய போது தீயின் உக்ரம் தேவர்களால் கூட தாங்க முடியாததாக இருந்ததால் தீப்பொறிகள் ஆற்றில் கலக்கப்பட்டு குளிர்ந்தது. அந்த வலிமையான நதி சரவண பொய்கை என்று அழைக்கப்படுகிறது. இந்த ஆறு முகங்களும் ஆறு குழந்தையாக அவதாரம் எடுத்து Kartikeya பெண்கள் என்று அழைக்கப்படும் வானக்கன்னிகளால் வளர்க்கப்பட்ட போது அன்னை parvathi அணைத்து எல்லா குழந்தைகளையும் ஒரே ஆண் குழந்தையாக இணைத்தார். இதனால் முருகப்பெருமானுக்கு பனிரெண்டு கைகளும் ஆறு முகங்களும் உள்ளன. இந்த ஆறு முகங்களில் ஆறாவது முகமான அதோ முகம் எப்போதும் மறைந்திருப்பதால் இந்த முகத்தின் சக்தியாக அன்னை பராசக்தி இருந்து முருகப்பெருமானுக்கு அருள் செய்து வருகிறாள். அதனாலேயே முருகப்பெருமானை வணங்கினால் sivan மற்றும் parvathi யை வணங்கிய பலன் கிடைக்கும். visagan பறவையாகிய மயில் மீது பறந்து வருபவன் என்று பொருள். மயில் மீது வந்து பக்தர்களாகிய நம்முடைய பிரச்சனைகளையும் துன்பங்களையும் போக்கக்கூடியவன் முருகப்பெருமான். அந்த வகையில் இந்த ஆண்டு வைகாசி விசாகம் மே இருபத்தி ரெண்டாம் தேதி புதன்கிழமை வருகிறது. மே இருபத்தி ரெண்டு காலை எட்டு பதினெட்டு மணிக்கு துவங்கி மறுநாள் மே இருபத்தி மூன்று ஒன்பது நாற்பத்தி மூன்று வரை விசாக நட்சத்திரம் உள்ளது. இந்த நாளில் காலையிலே எழுந்து குளித்துவிட்டு வழக்கம்போல் விரதத்தை துவங்கிவிட வேண்டும். முழுவதும் உபவாசம் இருக்கலாம். அப்படி முடியாதவர்கள் வழிபாடு மட்டும் செய்து இருவேளையும் கோவிலுக்கு சென்று வரலாம். இதெல்லாம் எங்களால் முடியாதுங்க அப்படின்னு சொல்கிறவங்க மாலையில் மட்டுமாவது கோவிலுக்கு சென்று வழிபட்டு வரலாம். வீட்டில் murugan விக்கிரகம் வைத்திருப்பவர்கள், வேல் வைத்திருப்பவர்கள் சிறிது பால் ஊற்றி பால் அபிஷேகம் செய்து வழிபடலாம். படம் மட்டும் வைத்திருப்பவர்கள் பாலை நைவேத்தியமாக படைத்து வழிபடலாம். அன்றைக்கு அருகில் உள்ள murugan கோவிலுக்கு பால் வாங்கி கொடுத்து அபிஷேகம் செய்து முருகப்பெருமானை குளிர செய்வது மிகவும் விசேஷமானது. ஏன்னு பார்த்தோம்னா கோடை காலத்தின் நிறைவாகவும் வசந்த காலத்தின் துவக்கமாகவும் வருவதே வைகாசி மாதம். அதுபோல நம்முடைய வாழ்வில் நம்மை வாட்டி வதைக்கும் பலவிதமான துன்பங்களை நீக்கி வாழ்க்கையை குளிர செய்ய வைகாசி விசாகத்தன்று முருகப்பெருமானை குளிர வைத்தால் குறை தீரும். அதனாலேயே பால் காவடி, பால் குடம் ஆகியவை எடுப்பாங்க, நம்ம பார்த்துருப்போம்.
வைகாசி விசாகத்தன்று விரதம் இருப்பவர்கள், நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்க உபவாசமாகவும், இல்லை என்னால் முடியாது அப்படின்னு இருக்கிறவங்க பால், பழம் அதை மட்டும் சாப்பிட்டுட்டு, இல்லை ஒருவேளை உணவை மட்டும் சாப்பிட்டுட்டு விரதமாக இருக்கலாம். முருகனுக்கு நைவேத்தியமாக சர்க்கரை பொங்கல், பருப்பு பாயாசம் போன்றவை படைக்கலாம். இதெல்லாம் எங்களால் செய்ய முடியாதுங்க அப்படின்னு சொல்கிறவங்க எளிமையாக சர்க்கரை கலந்த பால் படைத்து வழிபடலாம். விரதத்தின் போது வீட்டில் murugan படத்திற்கு முன் நெய் விளக்கேற்றி முருகனுக்குரிய கந்தசஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், திருப்புகழ், கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம், வேல்மாறல் போன்ற பதிகங்களை படிக்கலாம். பிறகு முருகனுக்கு நைவேத்தியமாக படைத்த பொருட்களை பிரசாதமாக சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். குறிப்பாக இந்த விரதம் யாரெல்லாம் கடைபிடிக்கணும் அப்படின்னு பார்த்தோன்னாக்க, குழந்தை இல்லாதவர்கள், கணவன் மனைவிக்குள் தீராத பிரச்சனை இருப்பவர்கள், தொழில், வியாபாரம், வேலை இல்லாதவர்கள், வாழ்க்கையில் எதிலும் எந்தவித முன்னேற்றம் இல்லாமல் எங்கு சென்றாலும் தடை இருப்பவர்கள் முருகனிடம் முறையிட்டால் அந்த வேண்டுதல் நிச்சயம் நிறைவேறும். வைகாசி விசாகத்தன்று கோடை அப்படிங்கிறதுனால குளிர்ச்சியை தரக்கூடிய நீர், மோர், பானகம், குடை, விசிறி, செருப்பு போன்ற பொருட்களை தானமாக வழங்கலாம். அன்றைய தினம் மற்றவர்களுக்கு annathanam வழங்குவது முருகனின் மனதை குளிரச் செய்யும். வைகாசி மாதத்தில் விசாக நட்சத்திரம் பௌர்ணமியோடு இணைந்து வரும். முருகப்பெருமான் அவதரித்த திருநாளான விசாக நட்சத்திரத்தன்று முறையாக விரதமிருந்து வழிபாடு செய்தால் முருகப்பெருமானின் அருளை பெறுவதோடு சந்திர பகவானின் ஆசியையும் பெற்று வாழ்க்கையை பிரகாசமாக வாழலாம் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இந்த பதிவை முடித்துக்கொள்கிறேன். இது போன்ற ஆன்மீக தகவல்களை அறிந்து கொள்ள Happy Mom சேனலுக்கு லைக் பண்ணி subscribe பண்ணுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி உறவுகளே, நண்பர்களே.